ஒரு காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி எவ்வாறு மக்கள் அதிகளவிலே சென்று கொண்டிருந்தார்களோ அதற்கு நிகராக அல்லது அதற்கு இணையாக வந்து இந்த கனடா நாட்டிற்கு வந்து அண்மைய நாட்களிலே மிக பெருமளவான மக்கள் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது வெறுமனே இலங்கையிலிருந்து மட்டுமல்லாமல் இலங்கையை போன்ற பின்தங்கிய நாடுகளிலிருந்து மிக பெருமளவான இளைஞர் ஜோதிகள் மேலும் குடும்பம் குடும்பமாக என மக்கள் வந்து அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே அந்த நாட்டிற்குள்ளே, குறிப்பாக கனடாவுக்குள்ளே வாழ்வதற்கான சூழல், குறிப்பாக வேலை வாய்ப்பு, சுகாதாரம் மற்றும் இதர வசதிகள், குடியிருப்பதற்கான வசதிகள் எவ்வாறு இருக்கின்றன என்பது தொடர்பான எந்த விதமான நிச்சயமற்ற தன்மையும் இல்லாத சூழலிலே வந்து அங்கே மிக பெருமளவான மக்கள் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே குறிப்பாக வேலைக்கான விசா மற்றும் சுற்றுலா விசாவிலே சென்று கொண்டிருப்பதை நாங்கள் குறிப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையிலே வந்து கனடாவிலே மிக பெரும் நெருக்கடி ஒன்று அண்மையிலே உருவாகி இருப்பதாக சர்வதேச ஊடகங்களூடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது என்ன நெருக்கடி என்று சொல்லி சொன்னால், வீட்டு வாடகை. வீட்டு வாடகை தொடர்பான நெருக்கடி என்பது அந்த நாட்டிலே குறிப்பாக புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியிலே, அந்த நாட்டிற்குள் புலம்பெயர்ந்து சென்றிருப்பவர்கள் மத்தியிலே மிக பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்ற சூழல் இருப்பதாக தெரிய வருகின்றது. அது எவ்வாறான சூழல், அதனை இந்த புலம்பெயர்ந்தவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZTamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். கனடா நாட்டிலே கிட்டத்தட்ட 16% மக்களுக்கு மட்டுமே நிரந்தரமாக வீடு இருக்கின்ற நிலைமையிலே வந்து அண்மைய நாட்களிலே வந்து அங்கே வீடுகளுக்குரிய வாடகை தொகை வந்து மிக கணிசமான அளவிலே அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் வெளியிட்டிருக்கின்ற பதிவுகளில் மிக முக்கியமாக குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த கனடா மற்றும் இந்த ஐரோப்பிய நாடுகள்னா குறிப்பாக நாங்கள் இலங்கை உள்ளிட்ட சில பின்தங்கிய நாடுகளிலிருந்து அதிக அளவிலே மக்கள் புலம்பெயர்ந்து செல்கின்ற இந்த நாடுகளிலே வந்து ஒரு நெருக்கடி என்பது அங்கே உள்நாட்டிலே உருவாக்கப்படுகின்றது. அங்கே சுகாதாரம் மற்றும் தங்கி இருப்பதற்கான விடயங்களிலே வந்து இந்த நெருக்கடி என்பது இயல்பாக எழுந்திருக்கின்ற சூழலிலே அதனை நிரூபிக்கும் வகையிலே வந்து இந்த கனடாவிலே இந்த வாடகை தொகை வந்து அதிகரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வாடகை தொகை அதிகரிப்பு வந்து அந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருப்பதோடு அதை விட மிகப்பெரும் நெருக்கடியை வந்து இந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ARI என்கின்ற ஒரு நிறுவனம் நடத்திய, கனடாவில் உள்ள ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வுகளிலே கனடாவிலே சுமார் 28% மக்கள் வந்து இந்த வாடகை அதிகரிப்பினாலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டு அவர்கள் பெருநகரங்களுக்கு வெளியே சென்று வாழ்வதற்கான திட்டத்தை தீட்டியிருப்பதாகவும், அதிலே கிட்டத்தட்ட பெருமளவான மக்கள் வந்து இந்த தீர்மானத்தை தாங்கள் எடுத்திருக்கின்ற அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் வகையிலே அவர்கள் பெருநகரங்களுக்கு அண்மையில் இருந்து வெளியேறி சற்று தொலைவுக்கு சென்று அங்கே குடியிருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக நாங்கள் இந்த சர்வதேச ஊடகங்களூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று கனடாவிலே வாழ்கின்றவர்களுக்கு மட்டுமல்லாமல் கனடாவுக்குள்ளே புலம்பெயர்ந்து சென்றவர்களுக்கும் வந்து இந்த நெருக்கடி என்பது மிக மோசமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்ற பலர் வந்து அங்கே நிரந்தரமாக அல்லது வருமானத்தை ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய தொழில் வாய்ப்புகளை பெற முடியாமல் அங்கே ஒரு நெருக்கடி நிலைமையை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இந்த குடியிருப்பதற்கான வாடகை அதிகரிப்பு என்பதும் வந்து அவர்களுடைய தலையிலே மேலும் சுமையை அதிகரிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இந்த நிலைமையிலே இந்த புலம்பெயர்ந்து சென்ற பலர் கனடாவில் இருந்து வெளியேறுவதற்கான முனைப்புகளை முன்னெடுத்திருப்பதாகவும் நாங்கள் இந்த செய்திகளூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த கனடாவிலே வாடகை அதிகரிப்பு என்பது புலம்பெயர் மக்களை மிக பெருமளவிலே மிக மோசமாக பாதிக்கும் என்பதுதான் நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய அல்லது அறியக்கூடிய யதார்த்தமாக இருக்கின்றது. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.